பைக்கில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் ஒன்று கட் ஆச்சுன்னா வண்டி ரன்னிங்கில் சவுண்டு வரும், கட கடனாக ஆடும். ஹெட்லைட்டும் கிளிப்பை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பீஸ் கட்டாகிருக்கும். கிளிப் மாட்டுற இடத்துல கட்டாகிருக்கும். இது டிங்கர்ட்டை கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா புதுசு தான் போட வேண்டியது வரும். இது டிங்கர்ட்டை கொண்டு போகாமல் எப்படி நாமளே ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிங்கர்ட்டை கொண்டு போனால் இரநூறுபா செலவாகும். இது எப்படி செலவே இல்லாமல் ரெடி பண்ணுறதை பார்க்கலாம் இந்த வீடியோவில். செயின் லாக் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கிட்டு செயின் லாக் இந்த கிளிப் மாட்டுற இடத்துலேருந்து போட்டு இப்படி வச்சு சால்ட்ரிங் சால்ட்ரிங்கில் ஹோல்ஸ் போட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. இப்போது ஹெட்லைட்டும் மாடாது, சவுண்ட் வராது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இரநூறுவா மிச்சம் வந்துடும். இது நாமளே பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிடுச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை.